வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் பதினேழு. மக்கள் கூட்டாட்சி ஒருங்கிணைப்பு அமைப்புகளில் ஒருங்கிணைந்த செயல்பாடுகள். ஒன்று, நிதி விடுவிப்பு. மக்கள் கூட்டாட்சி பேரவை அமைப்புகள் மட்டுமே நிதியாதாரம் பெற்றுள்ளது. நிதியாதாரம் என்பது மக்கள் கூட்டாட்சி பேரவை செயல்பாடுகளின் துவக்க நிலையின் போது புனரமைப்பு பணிகள் மற்றும் அனைத்து உற்பத்திக்குமான மூலதனம் வழங் மூலதனம் வழங்குதல் உள்ளிட்ட செலவினம் மேற்கொள்ள மக்கள் கூட்டாட்சி பேரவை வங்கிக் கணக்கில் உட்படுத்தப்படும் முந்நூறு கோடி ரூபாயும், நிரந்தரமான வருவாய் என்பது மக்களின் வருவாயில் பத்து சதவீதம் வழங்கப்படும் வருவாய் பங்களிப்பு மட்டுமே ஆகும். நிதி விடுவிப்பதென்பது மக்கள் கூட்டாட்சி பேரவை தீர்மானப்படி மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒருங்கிணைப்பு மைய கூட்டு உத்தரவுக்கு உட்பட்டதாகும். வட்டம், மாவட்டம், மாநிலம், தேசியம் என ஒருங்கிணைப்பு அமைப்புகளுக்கு மக்கள் கூட்டாட்சி பேரவை விடுவிக்கும் நிதி நீங்கலாக எந்த நிதி ஆதாரமும் இல்லை. வட்டம், மாவட்டம், மாநிலம், தேசியம் ஆகிய ஒருங்கிணைப்புப்படி ஒருங்கிணைப்பு மையங்களில் மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் அமையாத சட்டக்கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், பெரிய சிறிய ஆலைகள், வானொலி, தொலைக்காட்சி, சினிமா பட தயாரிப்பு, விஞ்ஞான ஆய்வகங்கள், இராணுவம் சம்பந்தப்பட்டவை, காவல் சம்பந்தப்பட்டவை, வெளிநாடுகள் சம்பந்தப்பட்டவை, தேசிய நதிகள் இணைப்பு, மைய நிர்வாக ஊதியம், நிர்வாக செலவினம் என பல வகைப்படும். அதற்கான செலவுத் தொகை வட்ட ஒருங்கிணைப்பு மையம், மாவட்ட ஒருங்கிணைப்பு மையம், மாநில ஒருங்கிணைப்பு மையம், தேசிய ஒருங்கிணைப்பு மையம் பெற்றுக்கொள்வதென்பது ஒருங்கிணைப்பு மையங்கள் உத்தேசிக்கப்பட்டுள்ள திட்டம், திட்டம் சம்பந்தப்பட்ட செலவினம் உட்கொண்ட அறிக்கை, மைய நிர்வாக செலவினம் அதற்கான அறிக்கை, மைய நிர்வாக ஊதியம் அதற்கான அறிக்கை என தனித்தனி அறிக்கையுடன் மொத்த செலவு தொகை குறிப்பிட்டு அந்தந்த ஒருங்கிணைப்பு அமைப்பிற்கு உட்பட்டு வரும் மக்கள் கூட்டாட்சி பேரவைகள் வழங்க வேண்டிய சம பங்கீட்டுத் தொகை உள்ளிட்ட அறிக்கைகள் சம்பந்தப்பட்ட மக்கள் கூட்டாட்சி பேரவைகளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு, மக்கள் கூட்டாட்சி பேரவைகள் கூடி தீர்மானம் மூலம் அனுமதி பெற்றபின் மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒருங்கிணைப்பு மையம் அந்தந்த தொகை ஒருங்கிணைப்பு மைய கணக்கிலிருந்து மைய கூட்டு உத்தரவுப்படி விடுவிக்கப்படலாம். அடுத்த வெளியீட்டில் சட்டம் இயற்றுதல், இராணுவம், காவல் ஒருங்கிணைப்பு பற்றி பார்க்கலாம். அனைவரும் எங்கள் வெளியீட்டை மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து வரிசைப்படுத்தி பார்க்க கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.